ரொம்ப நாளாக என் மனசில் இருந்த பாரத்தை இப்போ நான் வெளியிடுறேன். ஒன்றும் இல்லை, இப்போ நான் ஆன்லைனில் இருந்தேன்னா என்னோடய வாட்ஸ்அப்பில் ஆன்லைன்னு காட்டும். இன்ஸ்டாவில் ஆன்லைனில் இருந்தேன்னா பச்சை கலர் லைட்டு திகி திகி திகின்னு எரியும். ஃபேஸ்புக்லேயும் அந்த மாதிரி ஆன்லைனில் இருந்தேன்னா பச்சை colour light, green colour light, அதாவது க்ரீன் கலர் லைட் இங்கிலீஷில் திகி திகின்னு எரியும். ஒரு சிலவங்க ஆன்லைனில் இருந்தால் அந்த லைட்டு எரிய மாட்டுது. ஏன்? யாருக்காக இந்த திருட்டுத்தனம், இந்த முள்ள மாதிரித்தனம் பண்ணுறீங்க? ஜெனுவினாக வாழ்ந்துட்டு போங்க. ஏன் நைட்டு பன்னெண்டு மணி தான் ஒம்பது மணி மாதிரி ஆகி போச்சு. எல்லாம் தானே செல்ல மாணவரே நோண்டின்னு கிடக்குறோம். எதுக்காக பயப்படுறீங்க? யாருக்காக பயப்படுறீங்க? உங்களுக்காக வாழுங்க. அசிங்கமா இல்லையா? வெக்கமா இல்லையா? ஏன் இவ்வளோ கேவலப்பட்டு போய் கிடக்குறீங்க? தப்பா நினச்சிக்காதீங்க நான் சொல்றேன்னு. ஆழ்ந்து படுத்துன்னு யோசிச்சு பாருங்க. நான் சொல்ற ஒவ்வொரு சொல்லும் செம்ம சூப்பராக இருக்கும். சத்தியமா சொல்றேன். என்ன மச்சான்,
ஆமாம் மாமா, நீ எது சொன்னாலும் கரெக்டாக தான் இருக்கும்.
நூறு கிராம் சிக்கன் எவ்வளோ ஸ்பீடாக வேலை செய்து பாரு. சூப்பர் சூப்பர்ப்பா. அதான் அது மாதிரி மூக்கெல்லாம் ஊறிக்கூடாதுன்னா இரிட்டேட்டிங் லைட்டாக வந்து போகுது.
ம்.
அதனால இப்போ நான் வீடியோ அப்லோட் பண்ணிட்டு ஒன் ஹவர் கழிச்சு நான் பார்ப்பேன். ட்ரெயின் மாதிரி நீட்டாக பச்சை கலர் லைட்டு ஃபுல்லாக எரியணும். எல்லாருமே ஆன்லைனில் இருந்தால் பச்சை கலர் லைட்டு எரிஞ்சே ஆகணும். ப்ளீஸ் எனக்காக ஒத்துழைப்பு மட்டும் கொஞ்சம் கொடுங்க. இன்னும் பத்து நாள்ல உலகமே அழிய போகுது. எல்லாம் ஜென்யூனிட்டியாக இருந்து வாழ்ந்துட்டு போயிடுவோம். புரியுதுங்களா? இதை நான் ரிசர்ச் ஒன்று பண்ணி பார்த்தேன். இந்த வேலையை தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் ஆண்கள் தான் பண்றாங்களாம். இந்த ஆன்லைன்ல இருந்துகிட்டு இந்த பச்சை கலர் லைட் ஆஃப் பண்றது. பெண்களுக்கும் இதுக்கும் சுத்தமா சம்பந்தமே கிடையாதான். பெண்கள் இந்த வேலையை பண்றதே கிடையாதான். சத்தியமா சத்தியமா பண்றது கிடையாதான். என்ன மச்சான்,
ஆமாம் மாமா.
நீ சும்மா கூட கூட ரிங் டோன் போடுன்னு எல்லாத்துக்கும். இப்போ நான் செக் பண்ணி பார்ப்பேன், வீடியோ அப்லோட் பண்ணிட்டு நான் பார்ப்பேன். ஒன்றுன்னு கிடையாது. கடைசியா வெக்கமா இல்லையா? சுடிச்சரணை இல்லையா? ம் பச்சை லைட் இப்போ எரியணும். இப்போ எம்மா நாள் ஆட்டம் காட்டிங்கிறீங்க என்கிட்ட. இறங்கடா இறங்கடா, இன்னைக்கு பாத்துறேன். நான் நான் இப்போ நான் இறங்கடா இறங்கடா. சத்தியமா சொல்றேன்டா தம்பி.
ம்.
டேய், என்னும் போல வாழ்ந்து கிடக்கலாம்டா நம்ம எல்லாரும். நம்ம மனசார வாழணும்டா. இவங்களுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேடா. ஏய் எங்க வர்றே?